Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை யமுனா ஏதாவது விபரீத முடிவு இது எடுத்திருப்பாளான்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம யமுனா வந்து என்ன பண்ணியிருப்பா என்னன்னு தெரியலையே, இது வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பதறி போகிறாங்க. நம்ம விஜய் காவேரிக்கு ஃபோன் பண்ணாலும் பார்க்கலாம், ஆனால் காவேரியோட ஃபோன் இங்கே இருக்கே, என்ன பண்ணுறது இப்போ, என்ன எப்படி வந்து நம்ம யமுனா எங்கே இருக்கான்றதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பதட்டத்தில் வந்து விஜய் இருக்காங்க. தாத்தா அங்கே வராங்க. என்னாச்சுப்பா, ஏன் வீடு பூட்டி இருக்கு, ஏன் இப்படி அலங்கோலமா இருக்கு வீடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. தாத்தா அது வந்து தாத்தான்றாங்க. என்னப்பா விஜய் சொல்லுன்றாங்க. தாத்தா கொஞ்ச நாளா வந்து யமுனா ரொம்பவே மூட் அவுட்ல இருந்தா, யமுனா வந்து யாரோ ஒரு பையனை வந்து காதலிக்கிறாளாம், அந்த பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காவேரி சத்தியம் பண்ணியிருந்தாலாம், அந்த சத்தியத்தை காவேரியால காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. இப்ப யமுனா வந்து ஸ்லிப்பிங் டேப்லெட் இது ஏதாவது போட்டுட்டு ஏதாவது ஆயிருக்குமான்னு எனக்கு பயமா இருக்குன்றாங்க. ஏன்பா நீ அப்படியெல்லாம் யோசிக்கிற, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, ஒருவேளை அவளை சமாதானப்படுத்துறதுக்காக காவேரி இங்க பக்கத்துல எங்கேயாவது கூட கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கலாம், இல்ல நம்ம எதுக்காக தப்பா வந்து எடுக்கணும், சரி நீ காவேரிக்கு கால் பண்ணி கேட்டு பாருன்றாங்க. தாத்தா அவளுடைய ஃபோன் வந்து எங்கேஜ்டா இருக்கு, என்னால் அவளை வந்து கான்டாக்ட் பண்ண முடியல, அது இல்லாமல் ஃபோன் இங்கே இருக்கு தாத்தான்றாங்க. இப்போ என்ன பண்றது, சரி விடுப்பா, நம்மளுடைய வீட்டில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை செக் பண்ணா தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு இப்போ தாத்தா ஐடியா கொடுக்குறாங்க. இதனால விஜய் உண்மை தெரிய வருமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.